ஏதோ ஒரு திரைப்படத்தில் போகப்பொருளாகிறாள், ஏதோ ஒரு கவிஞனால் அழகு பதுமையாக்கப்படுகிறாள். எங்கோ ஒரு வீட்டின் பொருளாதாரத்தில் முதற்கன்னியாகின்றாள். எங்கோ ஒரு வீட்டில் அவன் கோவலன் என்றறிந்தும் கண்ணகியாகவே வாழ்கிறாள். ஏதோ ஒரு காவியத்தில் விலைமகளாகிறாள். எவனோ ஒருவனை நிரூபிக்க தீயில் இறங்குகிறாள். கால்களோடு தொடர்ந்து வரும் நிழல் என் நொடியிலும் காணாமல் போய்விடும். அது வாழ்வின் நிலையாமையை நினைவூட்டுகிறது. வணக்கம் அன்பு உள்ளங்களே. இன்றைய முரசம் இன்றைய முரசம் கவலைகளுக்கு ஒருபோதும் கண்ணீர் மருந்தல்ல. கவலையற்று வாழ்வதால் மனிதரை தெரிவதும் இல்லை. கவிஞர் நீலையூர் சுதா அவர்கள். இன்றைய கவியொலி கவியொலியில் இணைந்து கொள்ளும் கவிஞர் சங்கரி சிவகணேசன் அவர்களின் சிந்தனை. இரண்டு கவிதைகள். பிறவி பிணி, பற்றிக்கொள் பற்றிக்கொள். பிறவி பிணி, பிறவி பிணி. ஏதோ ஒரு வீட்டில் சமையலறையை உலகமாக சுற்றி வருகிறாள். எவனோ ஒருவனின் நம்பிக்கை வார்த்தைகளோடு சேர்ந்திருந்தவள் எச்சில் இலைகளாய் தூக்கி எறியப்படுகிறாள். ஏதோ ஒரு பயணத்தில் உடன் பயணிப்பவனால் அசௌகரியம் உணர்கிறாள். எங்கோ ஒரு புதருக்குள் வன்புணர்வுக்குள்ளாகி கொன்றளிக்கப்படுகிறாள். எங்கோ ஒரு அலுவலகத்தில் அனுசரித்துக் கொள்ளென பணிக்கப்படுகிறாள். எங்கோ ஒரு சாலையோரமாய் மனம் புரண்ட பெண் துரோகிக்கப்படுகிறாள். ஏதோ ஒரு திரைப்படத்தில் போகப்பொருளாகிறாள். ஏதோ ஒரு கவிஞனால் அழகு பதுமையாக்கப்படுகிறாள். ஏதோ ஒரு காவியத்தில் விலைமகளாகிறாள். எவனோ ஒருவனை நிரூபிக்க தீயில் இறங்குகிறாள்.
ஏதோ ஒரு சூதாட்டத்தில் அடிமைப் பொருளாகிறாள். எவனோ ஒருவன் தவறுக்காக கல்லாகி போகிறாள். ஏதோ ஒரு குடும்பத்தில் மகன்களுக்கான உரிமைகள் அவளுக்கு மறுக்கப்பட மனம் புழுங்குகிறாள். எங்கோ ஒரு வீட்டில் நாள் தள்ளி போக மறுத்த சுழற்சி மலடி என்ற விச அன்ப ஏவ நித்தம் வலி சுமக்கிறாள். எங்கோ ஒரு குடும்பத்தில் எல்லா பிரசவங்களிலும் பெண் குழந்தைகளை பெற்றவள் ஆண் வாரிசுக்காக புணரப்படுகிறாள். எங்கோ ஒரு வீட்டின் பொருளாதாரத்தில் முதிர்கன்னியாகின்றாள். எங்கோ ஒரு இரவில் ஆபாசமாய் அனுப்பப்படும் குறும் செய்திகளால் வாழ்க்கையை நோகிறாள். எங்கோ ஒரு வீட்டில் அவன் கோவலன் என்றறிந்தும் கண்ணகியாகவே வாழ்கிறாள். ஏதோ ஒரு குடும்பத்தால் வஞ்சிக்கப்பட்டு எரியூட்டப்படுகிறாள். எங்கோ ஒரு வீட்டில் ஒவ்வாத மனவாழ்விலும் மனமுறிவு பெறாமல் மரணம் வரை சாகிறாள். எங்கோ ஒரு குடும்பத்தில் பிடித்தவற்றை செய்ய முடியாமலும் பிடிக்கவில்லை என்பதை தவிர்க்க முடியாமலும் செய்தே முடிக்கிறாள். எங்கோ ஒரு வீட்டில் பெண்ணடிமை பெண் சுதந்திரம் என மேடைகளிலும் முழங்கிவிட்டு பெற்றுக்கொண்ட பாராட்டுக்களை காலடிகளோடு வாசலில் கழற்றிவிட்டு வேக வேகமாய் அடுக்களைக்குள் நுழைகிறாள். இன்று வரை ஏதோ ஒன்று எங்கெங்கோ அவராலோ நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது, உடன்பாடு இல்லாமல். எத்தனை மாற்றங்கள் வந்தாலும் மாறாதிருக்கிறது இந்த பிறவிப்பிணி. கவிதை இரண்டு. பற்றிக்கொள் பற்றுக்கொள், பற்றிக்கொள் பற்றுக்கொள். வரங்களும் சாபங்களும் முடிவிலிகளாய் மாறி மாறி நிகழும் நொடிகளால் வாழ்வு சபிக்கப்பட்டாலும் அர்த்தமாக்கப்பட்டாலும் வாழ்வின் மீதான காதல் தீர்வதே இல்லை. கால்களோடு தொடர்ந்து வரும் நிழல் என்னொடியிலும் காணாமல் போய்விடும். அது வாழ்வின் நிலையாமையை நினைவூட்டுகிறது. நினைவூட்டல்கள் காலாவதியாவதற்குள் நாம் பற்றியுள்ள வாழ்வு எம்மை பற்றிக் கொள்ள ஏதோ ஒன்றில் பற்றிக் கொள்ள வேண்டியுள்ளது. சிலர் இசையோடு, சிலர் கவியோடு, சிலர் சேவைகளோடு, இன்னும் சிலர் இன்னும் சிலவற்றோடு. நிறைவில் முழுமையாக நிரம்பி வழிய வாழ்க்கை நம்மை காதலிக்கத் தொடங்கி விடுகிறது. யாதொரு குறையும் அற்று நாட்களோடு இணக்கமாகி இங்கு வந்ததன் நோக்கம் நம் இருப்பை உறுதிப்படுத்தவே தவிர காலத்தை விரயம் செய்வதற்கல்ல. யாதொரு குறையும் அற்று நாட்களோடு இணக்கமாகி இங்கு வந்ததன் நோக்கம் நம் இருப்பை உறுதிப்படுத்தவே தவிர காலத்தை விரயம் செய்வதற்கல்ல. நன்றி அன்பு உள்ளங்களே, நன்றி கவிஞர் சங்கரி சிவகணேசன் அவர்கள். மீண்டும் ஓர் கவியொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம் அன்பு உள்ளங்களே.